இடத்துல வரா. ஆகாசராஜன் சந்தோஷமாக வரவேற்கிறான். அவருக்கு அர்க்ய பாத்தியம் கொடுத்து சுவாகதம் சொல்லி, அகோ கிருதார்த்தோஸ்மி ஜகத்குரோ தேயே சமாகமேனாத்ர சுதுர்லபேன ஹிருஷ்யந்தி நூனம் குலதேவதாश्च திருப்யந்தி சர்வே பிதரஸ்ச தேவா திருப்யந்தி சர்வே பிதரஸ்ச தேவா. தங்களுடைய வருகையினாலே என்னுடைய குலதெய்வம் சுப்பிரசன்னமாயிருக்கும், என்னுடைய பிதற்கள்லாம் கரையேறிப்பார்கள். என்ன பாக்கியம் பண்ணினே உங்களுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சது. எப்பொழுதுமே ஒரு மகான் வந்தாலோ அவருடைய தரிசனம் கிடைச்சாலோ மங்களம் பின்னாடியே வரும் அப்படின்னு சொல்லுவா. நீ எங்களுடைய நீங்கள் நீங்கள் என்னுடைய இஷ்ட தெய்வம், எங்களுக்கு இஷ்ட தெய்வம் குலதெய்வம் ஸ்ரீ வெங்கடேசன் தான். அவருடைய கருணையால் தான் உங்க தரிசனம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மமேஷ்ட தெய்வம் குல தெய்வதஞ்ச ஸ்ரீ வெங்கடேசோ பகவான் கிருபாலு மன்யேஹி தஸ்யைவ கிருபாவசேன த்வமத்ர மே திருஷ்டிபதம் கதோசி. ஸ்ரீ சுகர் சொல்றார், அரசே, எங்க வெங்கடேஸ்வரர் குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு சொல்றையோ அவரே தான் என்ன அனுப்பிச்சிருக்கிறார். ஸ்ரீ தொண்டமானஸ்ய குலே நரேந்திர ஜாதோசி தது யுக்தமிதம் வசஸ்தே ஏ சமர்ச்சனேனைவ சதாம் நராணாம் சஞ்சாயதே மங்களமேவ நூனம். தொண்டமான் சக்கரவர்த்தியினுடைய பேரன் நீ, அவரை போல அப்பேற்பட்ட ஒரு வினயமும் சாதுக்களிடத்துல பக்தியும் உனக்கு இருக்கு. நீ மகா பாக்கியவான். நீ பண்ணின புண்ணியமோ உங்க தாத்தா பண்ணின புண்ணியமோ ஜெகன்மாதா மகாலட்சுமி உங்க ஆத்திலேயே பிறந்திருக்கிறார். நீ நம்ம கண்ணிக்கு தானே அப்படின்னு நினைக்கிற, ஆனா உனக்கு உன் மனைவியிடத்துல பிறந்தாளா அவள்? யாக பூமியிலே புண்ணிய தீர்த்தத்திலே தாமரை பூவிலேருந்து தோன்றினாள் அப்படிங்கறத நீ மறந்துட்டியா? அதுல இருந்தே அவள் யாருன்னு தெரியலையா? கமலத்திலேருந்து தோன்றினதுல இருந்தே அவள் யாருன்னு உனக்கு தெரியலையா? உனக்கு பாசம் மறைக்கிறது. நீ அவளை மனுஷ பெண் தன்னுடைய பெண் அப்படின்னு நினைக்கிற. நான் என்ன நினைக்கிறேன்? சீதா பிராட்டிய தன்னுடைய பெண்ணாக அபிமானிச்ச ஜனக மகாராஜன் பண்ணின பாக்கியத்தை நீ பண்ணி விட்டியே அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த ஆச்சரியத்தை பாரு, ஜெகதேக பர்த்தாவாக்கக்கூடிய ஸ்ரீ வெங்கடேசன் உன்னுடைய கன்னிகையை தனக்காக வரித்து என்ன வரப்பிரேஷணம் பண்ணியிருக்கிறார், அதனால வந்திருக்கிறேன். ஸ்வயம் விரணீதே ஜெகதேக பர்த்தா ஸ்ரீ வெங்கடேசகா ஸ்ரீயமேவ சாட்சாதி வட்சஸ்தலஸ்தாமிகத்தே கிருஹேபி கிருதாவதாராம் கமலாயதாட்சி. எம்பெருமானுடைய வட்சஸ்தலத்தை விட்டு ஒரு சிறு பொழுதும் பிரியாதவனாக இருக்கக்கூடிய அவனுடைய அபின்ன விக்கிரகமாகவே இருக்கக்கூடிய ஜெகன்மாதா பிறந்து வந்து மாலையிடணும் அப்படிங்கிற ஆசையினாலே உன்னுடைய கன்னிகையாக ஆகியிருக்கிறாள். எம்பெருமானே பாணிகிரகணம் செய்து கொள்ள இஷ்டப்படுறான், அதனாலே பிரதிவசனம் கூறு அப்படின்னு சொன்னதும் ராஜா மேன் சிலிர்த்து கண்களினால கண்ணீர் பெருக்கி சிரமேற் கைகுவித்து தாஸ்யாமி தாஸ்யாமி தவாஜ்ஞயாகம் பத்மாவதீம் மே தனயாமுகும் ததாஸ்து.
அப்படியே நான் கொடுப்பேன் கொடுப்பேன் என்று பிரதிஜை பண்ணி கொடுக்கிறானா. சந்தோஷப்பட்டார் சுகபிரம்ம ரிஷி. எம்பெருமானிடத்துல திரும்பி ஓடி வரா. நிச்சயதாம்பூலமே பன்னெண்டு வந்துட்டாரா. அங்க இருக்கக்கூடிய பந்துக்கள் எல்லாரையும் கூட்டி சக்கர தாம்பூலம் சந்தனங்கள்லாம் கொண்டு வர சொல்லி, அந்த காலத்துல பொண்ணையும் பிள்ளையும் சேர்த்து வச்சு நிச்சயதாரம் பண்றது இல்ல, வீடியோ எடுக்கிறது இல்ல, போட்டோ எடுக்கிறது இல்ல, பெரியவா நிச்சயம் பண்ணிட்டாலே போதும். ஏனால் பெண்கள் பெண்ணும் பிள்ளையுமாக பார்த்து நிச்சயம் பண்ணி கொண்டு அப்படின்னு இனிமே பத்திரிகையில போடணும். அந்த காலத்து பத்திரிகை எல்லாம் பெரியோர்களால் நிச்சயிக்கப்பட்டு நிச்சயதாம்பூலம் பெரியோர்களால முடிஞ்சுடும். தாலி கட்டும் போதுதான் இவ ரெண்டு பேருமே பார்த்துப்பா. ஆனால் பெரியோர்கள் சுகதேவர் வந்திருக்கிறார் அந்த தரப்புல, பிள்ளையாத்திலேயும் சுகதேவர் வந்திருக்கிறார், பெண்ணாத்துலதான் ஆகாசராஜன் இருக்கிறார். நிச்சயதாம்பூலம் பண்ணி விட்டா சம்பந்தியமா வர வேண்டாமானா நேற்றுக்கே குறத்தியாட்டம் வந்துட்டு போயிட்டான். சம்பந்தியமா நேற்றுக்கே குறத்தியாட்டம் வந்துட்டு போயிட்டா. நிச்சயதாம்பூலம் பண்ண வேண்டியதுதானே. நிச்சயதார்த்தமு ஜேசிரி நிர்ணயில் செய்யே நிச்சயதார்த்தமு ஜேசிரி భగవంతుని కీను పద్మావతి కీను పెండ్లి చేస్తామని భాగవతులు కూడి நிச்சயதார்த்தமு ஜேசிரி. நிச்சயதார்த்தத்துக்கு வச்சிருந்த மஞ்ச தலைவன ரெண்டு தேங்காயோட கூட சுகதேவர் சந்தோஷமாக பகவானிடத்துல வந்து, பிரபோ காரிய சித்தி. ஏன்னா எதுக்குமே உம்மை நினைச்சேன்னு போனா காரிய சித்தியானா நீரே அனுபவிச்சிருக்கும் பொழுது காரிய சித்திக்காதா? யார் எங்க எதை செய்யட்டும், லட்சுமிபதேகே அங்கிரியுகம் ஸ்மரா ததேவ லக்னம் சுதினம் ததேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா என்றுதானே சங்கல்பிக்கிறார். ஸ்ரீயப்பதே ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்லிட்டா சர்வகாரிய சித்தி. அவருக்கு ஸ்ரீனிவாசனே அனுப்பிச்சு காரிய சித்தி இல்லாம இருக்குமா? ககனராஜன் ஆகாசராஜன் பாக்யம் என் பெண்ணை கொடுப்பே, நீங்கள் வரன அழிச்சுன்னு வாங்குவோன்னு சொல்லி கஜராஜாதி நிஜ பக்த பாலக கருடாசன ஜய ஜகதி நாயக ஜய விஜயீ பவ கோவிந்த ஜய வெங்கடகிரி பரமானந்த ஜய விஜயீ பவ கோவிந்த பிரம்மாத்யமர பூஜித சரணாய ஜகதேக சரண தவ நியதிம் புவனே கோபி நாதிக்ரமதே கரோதி நிருபகா கன்யாதானே சம்மதி ஜய விஜயீ பவ கோவிந்தாயா. உம்முடைய ஆக்ஞையை யாரு மீற முடியும்? பிரம்மாதி தேவதைகளே மீற முடியாதுங்கும் போது இந்த ஆகாசராஜன் என்ன? அவனுக்கு பாக்கியம், உங்களுக்கு மாமனாராக கூடிய பாக்கியம் அவனுக்கு. தேவி உன்னுடைய தேவி, உன்னை விட்டு அபின்னமாய் இருக்கக்கூடிய பிராட்டி ஒரு மனுஷிய குழந்தைய போல அவதாரம் பண்ணி உனக்கு மாலையிடணும் அப்படின்னு ஒரு லீலை பண்ணினால் இதெல்லாம் உங்களுடைய திவ்ய லீலை தானே. அல்லது உமக்கு கல்யாண செலவுக்கு வேணும் அப்படின்னாலும் இந்திரனை குபேரனை பார்த்து உத்தரவு போட்டா காத்திருக்கிறார்கள் தாசானுதாசர்களா அவர்கள். அதனால நான் ஒரு இடையந்தானேன்னு சொல்லிக்கிறது உங்களுக்கு ஒரு பெருமை. நீங்கள் உங்க சொரூபத்தை மறந்துட்டீரா? தவ வைவாகிக விதயேனூனம் சக்கர குபேராதய கில சந்தி தானிக கரும சுனியும் ஸ்வேத தாசான் பிரேமிகானிதம் குருதேதி ஜய விஜயீ பவ கோவிந்தா. சுகதேவர் சொன்னது சந்தோஷப்பட்டான் பகவான். உடனே இந்திரன் குபேரன் முதலிய சமஸ்த தேவதைகளையும் கூப்பிட்டான். பிரம்மா ருத்ரன் முதலிய தேவதைகளை கூப்பிட்டு கல்யாண பத்திரிகை எழுத சொல்லி பகவான் எனக்கு கல்யாணம் ஆகாசராஜனுடைய பெண்ணோட நீங்களாம் வந்து நடத்தி வைக்கணும், எல்லாரையும் கூப்பிடுறான். எல்லா தேவதைகளும் சந்தோஷமாக வந்து சேருகிறார்கள். ராஜாமி என்ன பண்ணினா தன்னுடைய நாடு நகரங்கள்லாம் எங்கேயும் விதானங்கள் அமைத்து பூப்பந்தல்கள்லாம் போட்டு பூர்ண கும்பங்கள்லாம் வைத்து தீபமாலைகள்லாம் ஏற்றி திருக்கல்யாணத்துக்கு வேண்டி எல்லா சம்பாரங்களையும் செய்து கொண்டு சந்தோஷமா இருக்கிறான். கூட்டம் கூட்டம் கூட்டமாக ஜனங்கள். பகவான் ஸ்ரீனிவாசனே பத்மாவதியை கல்யாணம் பண்ணிக்க போறாராம் என்று நினைத்து பார்க்கறதுக்காக ஆசையோட வரார். விஸ்வகர்மாவனால நிர்மாணம் பண்ணப்பட்ட ஆயிரங்கால் மண்டபம். ஜனங்களா அனர்க்கியமான வஸ்திராபரணங்கள் எல்லாம் உடுத்தி கொண்டு சந்தோஷமாக வரார்கள். இப்பேற்பட்ட மகோத்சவத்துல பத்மாவதியை பகவானுக்கு கொடுக்கறதுக்காக தம்பதிகளும் ராஜ தம்பதிகளும் அலங்காரம் பண்ணி கொண்டு மிகவும் ஆசையாக இருக்கிறார். பத்மாவதிக்கும் கால வேளையில மங்கள ஸ்நானம் பண்ணி வை தோழிகளெல்லாம் கூடி விதவிதமான அலங்காரங்கள் பண்ணி அவளுடைய சுருண்ட கூந்தலை அழகாக பின்னி விட்டு பூவெல்லாம் அதுல சுத்தி நெற்றியில சூரிய பிரபே சந்திர பிரபே சுட்டி பதைக்கும் கல்கி துழா, தலையில ஜட குஞ்சம், தலைநாகர், திருவில்லை, ஜடை அலங்காரங்கள்லாம் வச்சு காதுகள்ல கர்ணபத்திரம், குண்டலம், மூக்குல முத்து மூக்குத்தி, புல்லாக்கு, பவழம் போன்ற உதடு, முத்து போன்ற வரிசை பற்கள், குழைகின்ற கண்ணம், பூர்ணச்சந்திரனை ஒத்த முகம், அலைகின்ற கருவிழிகள், நெத்தியில சிந்தூர திலகம், கழுத்துல கல்லடிகை ஹாரம், பதக்கம், நெக்லஸ், மாங்கா மாலை, காசு மாலை, புஷ்ப மாலை, தோளுல தோள் வளைகள், கைகளில கங்கணங்கள், ரத்ன ஜட்டிதமான கங்கணங்கள், வளைகள், விரல்கள்ல மோதிரங்கள், இடுப்புல மேகலை, மணிமயமான ஒட்டியானம், சரணங்கள்ல மணிநூபுரம், கொலுசு, பாதசரம், சர்வாபரண பூஷிதையாக ஜெகன்மாதாத மகாலட்சுமி அலங்காரம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும்? திருச்சானூர்ல உற்சவத்துல பார்த்தா தெரியுமே, அலுமேலும் அங்கு தாயார் கண்ணை திருப்ப மனசு ஆகாது அப்படின்னா உட்கார்ந்து இருக்கிற அர்ச்சாமூர்த்தியாவே அவ்வளவு அழகா கண்ணாடியை கொடுத்து அம்பாளை பார்க்க சொன்னா தாயாரே தன் முகத்தை பாட்டு லஜ்ஜப்படுறாளா, அவ்வளவு அழகா இருக்கா. பகவானே என்ன பண்ணுவான், தன்னுடைய பார்ஷதர்களை நினைச்சா சங்கல்ப மாத்திரத்தினாலே சர்வாபரண பூஷிதனா ஆயிட்டான். திவ்ய பீதாம்பரம் உடுத்தி கொண்டு காரகங்கன கேயூராதி சர்வாபரண பூஷிதனாக தலையில ரத்தன கிரீட கிரீட்டமும் காதுகள்ல மகர குண்டலமும் நெத்தியில உர்தகுன்றமும் கழுத்துல ஹார பதக்கங்களும் திவ்ய ஆபரணமும் கழுத்துல பெரிய வைஜெயந்த மாலையும் மார்பல ஹரிச்சந்தனமுமாக சமஸ்த தேவதைகளுடைய குழாம் தேவதா ஸ்திரீகளெல்லாம் மங்கள திரவியங்களை எடுத்துக்கொண்டு லட்சுமி கல்யாணம் பாடிக்கொண்டே கூட வர தேவதைகள்லாம் சத்திரம் சாமரம் முதலிய உபசாரங்களை செய்ய பகவான் புறப்பட்டு ஆகாச நகர ஆகாசராஜாவுடைய நகரத்துக்கு புறப்பட்டு வரார். நவரத்ன மண்டபము నిర్మించి నవనవ విధానములు కట్టి తీర్చి లక్ష్మీ కళ్యాణ వైభవమే అష్టాదశ వాద్యము వాదించి శిష్టజనులు వేదఘోషము చేసి లక్ష్మీ కళ్యాణ వైభవమే. పద్మావతి చేయి పట్టుకొని ప్రసన్నుడయ్యాగేను చక్రపాణి லக்ஷ்மி கல்யாண வைபவமேயே. அஷ்டாவச வாத்தியங்கள் முழங்க மங்கள திரவியங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு கோஷ்டி கோஷ்டியா பெண்மணிகள் எல்லாம் அண்ணன் நட நடந்து வர, பகவானும் கம்பீர நட நடந்து கல்யாண மண்டபத்துல வந்து சேர்ந்ததும் கன்னிகையை வாத்திய கோஷத்தோடு கூட அழைச்சென்று வர அண்ணன் நட அண்ணன் நட நடந்து தேவி பகவானுடைய சமீபத்துல வந்ததும் பிராட்டியினுடைய கையில மாலையை கொடுத்து பெருமாளுக்கு சாத்த சொல்லி, பெருமாளுடைய கையிலே மாலையை கொடுத்து பிராட்டிக்கு சாத்த சொல்லி மாலை மாத்தி பிறகு அங்கு உள்ள பொன்னூஞ்சல்லே இரண்டு பேர்களையும் உட்கார வச்சு தௌ தம்பதி சாருதமௌ நிவேஷ்யே டோலாந்தரே பிரேமயுதா புரந்திரிய சக்ருஹு ததா மங்கள கர்ம ரிணாம் துர்திருஷ்டி தோஷா தோஷஸ்ய விநாசனாயே. ஊஞ்சல உட்கார வச்சு இரண்டு பக்கத்திலையும் தேவதா ஸ்திரீகள் பற்றி அந்த ஊஞ்சல ஆற்றாளா அந்தரி சுட்ட கணா கண்டேன் தோழினான்னு சொன்னாளே. ஒரு பக்கத்துல பார்வதி, ஒரு பக்கத்துல சரஸ்வதி, இந்திராணி, சுவாகா ஸ்வதா முதலிய தேவதா ஸ்திரீகள். சாமான்யமா பகவானும் ஸ்ரீதேவியும் உட்கார்ந்திருக்க ஊஞ்சல் ஆட்டி பச்சைப்புடி கூட சுத்துறாளா. லாலி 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 ஸ்ரீ வெங்கடேசா லாலி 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 ஸ்ரீ ஸ்ரீனிவாசா லாலி லாலி நீ மந்தகாசமுను జూచి జూచి నేను మోహించి ఉన్నాను మోహన.